மக்கள் தொகை ஒரே சீரா இல்ல வளர்ச்சி. தென் மாநிலங்கள் உலக நாடுகளுக்கு இணையா வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையா கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய பர்த் ரேட் வந்து 1.4 1.3 சம்திங் வந்துருச்சு. ஆனா நான் வட இந்தியாவில் இன்னமும் 2 2.1 மேல எல்லாம் சில மாநிலங்கள் இருக்கு, பீகார் யூபி எல்லாம் கட்டுக்கிடங்காம மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த சமயத்துல பண்ணாலும் 2001 என்ன காரணங்களை சொல்லி அதை தள்ளி போட்டாங்களோ அதே தான் இப்பவும் சிக்கலா வரும். தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும். யூபியோட பாப்புலேஷன் 20 கோடியை தாண்டி போயிட்டு இருக்குது. தமிழ்நாடோட பாப்புலேஷன் வந்து 7.5 கோடி 8 கோடியே என்ன நிக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கான உயர்வு வந்து குறைஞ்சிருக்கு, ஆனா அங்க வந்து அதிகமாயிருக்கு. அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டுக்கு 2 இடம் கூட வந்தா அவங்களுக்கு 20 இடம் கூட வரும். பாஜக வந்து வலுவா இருக்கிற 5 மாநிலங்கள் 50% மேல போறாங்க அப்படின்னா அந்த 5 ஸ்டேட்ல மட்டும் அவங்க போக்கஸ் பண்ணாலே போதும், ஒரு கணிசமான எண்ணிக்கையில் மக்களவைக்குள்ள இடம் பெற்றலாம் அல்லது வெற்றிக்கு போதுமான இடங்களில் இடம் பெற்றலாம் அப்படிங்கறதான் யதார்த்தம். தாவேக்காவுக்கு இதை பத்தின என்ன புரிதல் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து பாசிசம்னா பாயாசம்னா கிண்டல் பண்றாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
தொகுதி மறுவரையறை delimitation அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்தாக உருவாகக்கூடிய சூழல் இருக்கு அப்படிங்கிறத முன்னிறுத்தி 5ஆம் தேதி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு தமிழக முதலமைச்சர் அழைப்பு விடுத்திருக்காங்க. பல கட்சிகளும் இதை விவாதிக்க தொடங்கி இருக்கிறாங்க. முதல்ல என்ன சிக்கல் வரும் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். delimitation அப்படின்னா என்ன? தொகுதி மறுவரையறை செய்யும் போது இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த மாதிரி பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்கு?
முதல்ல வந்து யூனியன் கவர்மெண்ட்டுக்கு thanks தான் சொல்லணும். ஏன்னா வந்து சாதாரண மக்களுக்கு தெரியாத பல வார்த்தைகளை வந்து அவர்கள் வந்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. முதல்ல வந்து நிதி ஆயோக்னா என்னன்னே தெரியாது நம்ம மக்களுக்கு. அது பிளானிங் கமிஷன் இவங்க நிதி ஆயோக்னு மாற்றி அது மூலமாக சில பரிந்துரைகள்லாம் கொடுக்குறப்ப அது சர்ச்சைக்குள்ளாகி மக்கள் வந்து நிதி ஆயோக்னா என்னன்னு தேட ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து திட்டக்குழுவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது வந்து இந்த இப்போ delimitation. இதுக்கு முன்னாடி finance commission ஒன்று. finance கமிஷனா நம்ம மக்களுக்கு என்னன்னே தெரியாது, அப்படி ஒன்று இருக்கிறதே தெரியாது. எலெக்ஷன் கமிஷன் தெரியும், சுப்ரீம் கோர்ட் தெரியும், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் தெரியும். ஆனால் finance commission ஒன்று தெரியவே தெரியாது. அதோடைய வேலை என்னன்னா மாநிலங்கள்லிருந்து போகிற வரியை வந்து ஒன்றிய அரசு வசூலிக்குது. அதுக்கு பிறகு அந்த வரியை எப்படி மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கறது அப்படிங்கிறது finance commission னோட வேலை. அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் அவங்க வந்து வரையறுத்து கொடுப்பாங்க. அதன் அடிப்படையில் நிதியை பகிர்ந்து கொடுப்பாங்க. அப்படி ஒன்று இருக்கிறதே இவங்க வந்து நிதிக்குழு வந்து அந்த பாரபட்சமான முடிவுகளை வழங்குறப்ப அது வந்து விமர்சனக்குள்ளாகி இன்னைக்கு வந்து தென் மாநிலங்களை எதிர்க்கிற மாதிரி அதுவும் பிரச்சனைக்குள்ளாகும் போது தான் அப்படின்னு இருக்கிறது தெரிஞ்சுது. அந்த வகையில தான் இப்போ வந்து delimitation ஒரு புது வார்த்தையை வந்து நம்ம மக்களுக்கு தெரிய வச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இப்போ வந்து டீலிமிட்டேஷன்னா என்னன்னு தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இது என்னன்னா delimitation அப்படிங்கிறது ஒவ்வொரு முறை மக்கள் தொகை கணக்கெடுத்த பிறகு அந்த மக்கள் தொகை கணக்கெடுக்கு ஏற்ப இந்த சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை வந்து முறைப்படுத்துவதுதான் அதோட வேலை. மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிஞ்ச பிறகு இப்படி ஒரு கமிஷன் அமைப்பாங்க. இப்போ வந்து 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பே நடக்கல. 2011 கணக்கெடுப்பை வச்சு தான் இவங்க வந்து அந்த கமிஷனை வந்து அமைச்சிருக்காங்க.
இவங்க இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த கமிஷன் வந்து இப்ப இதுக்கான முயற்சிகள் எதுவுமே நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா, இப்ப இங்க நடக்கல அப்படிங்கிறதுல சின்ன சின்ன ஹின்ஸ் அங்க கொடுத்துருக்காங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த delimitation commission அப்படிங்கிறது முதன் முதல்ல 1952ல போடுறாங்க. போட்டதுக்கு பிறகு அடுத்த பொது தேர்தலில் வந்து தொகுதிகளை உயர்த்தி 490 89 பக்கமா இருக்கு, ஒரு 5 தொகுதிகளை உயர்த்துறாங்க நேரு பீரியட்ல. அதுக்கு பிறகு 63ல ஒரு முறை வந்து உயர்த்துறாங்க. அதுக்கப்புறம் 70ஸ்ல வந்து இதுக்கான முயற்சிகள் நடக்குது. அதுதான் கடைசி. அப்பதான் வந்து இந்த 543 அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து பெர்மனன்ட் ஆச்சு, இப்ப இருக்கிற இந்த மக்களவை உறுப்பினர்கள் எண்ணிக்கை. அதுக்கு பிறகு இந்திரா காந்தி பீரியட்ல என்ன பண்றாங்கன்னா, எமர்ஜென்சி டைம்ல வந்து இந்திரா காந்தி மக்களவை இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து இந்தியா முழுக்க வந்து ஒரே சீரா இல்லாம அதிகமா இருக்குது, அதிகம் வேகமா அதிகரிக்குது அப்படிங்கிறதுக்காக எமர்ஜென்சி பீரியட்ல மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகள்ல தீவிரமா இறங்குறாங்க. அப்ப வந்து இந்திரா காந்தி தான் முடிவு பண்றாங்க, மக்கள் தொகை இவ்வளவு சீர் இல்லாம அதிகரிச்சுட்டு இருக்கிறப்ப இது ஒரு சரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து மக்களவை உறுப்பினர்களை பிரிக்கிறது தான் சரியா இருக்கும், அதனால இது வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கலாம் ஒரு 25 வருஷத்துக்கு அப்படின்ட்டு வந்து சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. 25 வருஷம் தள்ளி போடுறாங்க. அந்த 25 வருஷம் டைம் எதுக்குன்னா, 25 வருஷத்துல மக்கள் தொகையை கட்டுப்படுத்தும் போது ஒரு பகுதி வந்து சரியா பண்ணியிருப்பாங்க, இன்னொரு பகுதி பண்ணாம கூட இருக்கலாம். அப்படிங்கிறப்ப ஒரு மாநிலங்கள்ல மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி குறைஞ்சிருக்கும், இன்னொரு மாநிலங்களில் கட்டுக்கடங்காம அதிகரிச்சிருக்கும் அப்படின்ற விழிப்புணர்வோட தான் அதை சொல்றாங்க. அதுதான் நடந்தது பின்னாடி. அப்ப திரும்ப இது 25 வருஷம் தள்ளி போறப்ப 73ல இப்படி ஒரு முயற்சி பண்ணும்போது அடுத்து 2001க்கு இது நடந்து வருது. 2001லயும் பார்த்தா பிஜேபி கவர்மெண்ட் வாஜ்பாய் எரா, அவங்க வந்து இதுக்கான வேலைகளை திரும்ப இறங்குறாங்க. இறங்கும் போதும் கடுமையான எதிர்ப்புகள் வருது. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு போகுது. அங்க வந்து அதுக்கப்புறம் இந்த சிக்கல்களை ஒட்டி திரும்ப 25 வருஷம் தள்ளி போடலாம். அப்ப அவங்க தள்ளி போடும்போது சொன்ன காரணம் வந்து, இன்னொரு 25 வருஷம் டைம் கொடுத்தோம்னா இந்த மக்கள் தொகை வந்து ஒரு சீரான நிலையை அடைஞ்சிடும், உயர்வு தாழ்வு சரிசமமா இருக்கும், அப்ப பண்ணுவது சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோட தான் இதை வந்து கடத்தி போட்டாங்க 25 வருஷத்துக்கு. ஆனா இப்ப 25 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது மக்கள் தொகை ஒரே சீரா இல்லை வளர்ச்சி. தென் மாநிலங்கள் உலக நாடுகளுக்கு இணையா வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு இணையா கட்டுப்படுத்தி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய பர்த் ரேட் வந்து 1.4 1.3 சம்திங் வந்துருச்சு. அதாவது ஒரு வீட்டுக்கு 2 குழந்தையோட பெற்றுக்கிறதுல ரெண்டாவது குழந்தையே ஏன்னு யோசிக்கிற அளவுக்கு நம்ம மக்கள் வந்துட்டாங்க. ஆனா நான் வட இந்தியாவில் இன்னமும் 2 2.1க்கு மேல எல்லாம் சில மாநிலங்கள் இருக்கு, பீகார் யூபி எல்லாம் கட்டுக்கிடங்காம மக்கள் தொகை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அப்படிங்கிறப்ப இந்த சமயத்துல பண்ணாலும் 2001ல என்ன காரணங்களை சொல்லி அதை தள்ளி போட்டாங்களோ அதே தான் இப்பவும் சிக்கலா வரும். தென் மாநிலங்கள் பாதிக்கப்படும், வட மாநிலங்கள் வந்து உறுப்பினர்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதான் சவுத் இந்தியால இருந்து வைக்கிற குரல். அந்த குரலை தான் இப்ப தமிழ்நாடு எழுப்பியிருக்கு. 2026 ஆட்டோமேட்டிக்கா இதுக்கான வேலைகள் நடக்கும் அப்படிங்கிற அடிப்படையில தான் கண்டிச்சிருக்காங்க. தமிழ்நாடு வந்து இதை வந்து தள்ளி போடணும் அல்லது இதுக்கான ப்ராப்பரான ஒரு வழிமுறை என்னவோ அதை ஆராயணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு கூட்டத்தை திட்டமிட்டிருக்காங்க.
ஆனா இங்க தமிழ்நாட்டுக்கோ இல்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கோ எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது, ஒரு அடிப்படை முகாந்திரமே இல்லாம இந்த ஒரு பிரச்சனையை திமுக கையில் எடுத்திருக்கிறது, அனைத்து கட்சி கூட்டமும் தேவையற்றது அப்படின்னு பாஜகவை சேர்ந்த தலைவர்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த அடிப்படையில வந்து இந்த ஒரு முடிவை திமுக எடுத்திருக்குன்னு பார்க்கலாம்.
இல்ல, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு இதனால பாதிப்பே இல்லை, இப்படி ஒரு முயற்சி அவங்க எடுக்கவே இல்லையே, இவங்களா ஏன் இதை கிளப்புறாங்க அப்படிங்கிறதான் அண்ணாமலை சொல்ற குற்றச்சாட்டு. ஆனா தேர்தல் பிரச்சாரத்துல மோடி வந்து தெளிவா தெலுங்கானாவில பேசும்போது சொன்னாரு, மக்கள் தொகை அடிப்படையில் இந்த மக்களவை தொகுதிகளை வந்து உயர்த்தணும், அதுதான் சரியானது அப்படின்னு அங்க அவர் பேசினாரு. அதுக்கு பிறகு புதிய நாடாளுமன்றம் கட்டும் போதே நம்ம பார்த்தோம், மொத்தம் 543 உறுப்பினர்கள் தான். ஆனா இருக்கைகள் வந்து மக்களவையில் மட்டும் 888 இருக்கைகள் போடப்பட்டது. அதே போல மாநிலங்களவையில 245 சம்திங் தான். ஆனா அங்கேயும் 360 இருக்கைகளுக்கு மேல போட்டாங்க. மொத்தம் 1220க்கு மேல போகுது டேலி. ஆனா மொத்தமா இப்ப இருக்கிற கணக்கு பார்த்தோம்னா ஒரு 780 790 அவ்வளவுதான் வருவாங்க மொத்த டேலியை. கிட்டத்தட்ட ஒரு 400-500 உறுப்பினர்களோட எண்ணிக்கையை அதிகமா சீட்டு வந்து போட்டு வச்சிருக்காங்க.
அப்படி இருந்தா அது தமிழ்நாட்டுக்கும் உயரும்னு கூட சில பேர் சொல்றாங்க. எல்லா மாநிலங்களுக்கும் மக்கள் தொகைக்கு ஏற்ப நம்பர் ஆஃப் எம்பிஸ் வந்து அதிகப்படுத்துவாங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கும் அது அதிகமாகும்.
இல்ல, அந்த ரேஷியோ தானே இடிக்குது. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற மாநிலங்கள் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் உயர்த்த முடியும். ஆனா அங்க வந்து கட்டுக்கடங்காம அதிகரிச்சிருக்குது. யூபியோட பாப்புலேஷன் 20 கோடியை தாண்டி போயிட்டு இருக்குது. தமிழ்நாடோட பாப்புலேஷன் வந்து 7.5 கோடி 8 கோடியிலே என்ன நிக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கான உயர்வு வந்து குறைஞ்சிருக்கு, ஆனா அங்க வந்து அதிகமாயிருக்கு. அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டுக்கு 2 இடம் கூட வந்தா அவங்களுக்கு 20 இடம் கூட வரும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா வந்து மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால், மத்திய பிரதேசம் இந்த மாதிரி 4-5 ஸ்டேட்ல மட்டும் இப்ப மக்கள் தொகை எடுத்தாலே, அது கிட்டத்தட்ட 2011 மக்கள் தொகை கணக்கு பார்த்தோம்னா கூட 48% 5 ஸ்டேட்ல மட்டும் இந்தியாவுடைய மக்கள் தொகையில 48% அந்த 5 ஸ்டேட்ல மட்டும் இருக்காங்க. அப்ப 2021 மக்கள் தொகை எடுத்திருந்தா ஒருவேளை இன்னும் அந்த நம்பர்ஸ் வந்து அதிகமாகும். அப்படிங்கிறப்ப ஒரு 50% மக்களுக்கு மேல ஒரு 4-5 ஸ்டேட்ல இருக்காங்க. அந்த 4-5 ஸ்டேட்லயும் வந்து யாரு டாமினண்டா இருக்காங்கன்னு பார்த்தா பிஜேபி இருக்குது. அப்படிங்கிறப்ப அரசியல் ரீதியா அவங்களுக்கு வந்து ஒரு 200 இடம் அங்க வந்து கூட வருது அப்படின்னா, சவுத் இந்தியாவில அதனால ஒரு 60-70 இடம் கூட வருதுன்னா அதை பத்தி வந்து யாருக்கு இழப்பு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். 60 இடங்களுக்கு கூட வந்தாலும் பாஜகவுக்கு அதனால் பயனோ இழப்போ எதுவுமே இல்லை. கர்நாடகா தவிர வேற எங்கேயும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடமா இல்லை, பாஜகவுக்கான முகாந்திரம் வேற எங்கேயும் இல்லை அப்படிங்கிறத இப்போதைய சூழல். ஆனா பாஜக வந்து வலுவா இருக்கிற 5 மாநிலங்கள் 50%க்கு மேல போறாங்க அப்படின்னா அந்த 5 ஸ்டேட்ல மட்டும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், ஒரு கணிசமான எண்ணிக்கையில் மக்களவைக்குள்ள இடம் பெற்றலாம் அல்லது வெற்றிக்கு போதுமான இடங்களில் இடம் பெற்றலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமா இருக்கு. இன்னொன்னு வந்து அமித்ஷா வந்து பேசும்போது சொல்றாரு, நாங்கள் வந்து மக்கள் தொகை எண்ணிக்கையின் அடிப்படையில் நாங்கள் உயர்த்தல
புரோரேட்டா அப்படின்னு ஒரு விஷயத்தையும் அவர் சொல்றாரு.
சொல்றாரு. அப்படி பார்த்தால் கூட அது எங்க போய் முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, இடங்களை சரிசமமா 543 இடங்கள் இருக்குன்னா அந்த இடங்களை அப்படியே ஆல்டரேட் பண்ணிக்கிறது. இடங்களோட எண்ணிக்கை உயர்த்த மாட்டாங்க, ஆனா பரப்பளவின் அடிப்படையில் இடங்களை வந்து ஆல்டரேட் பண்ணிக்கிறது. அப்படிங்கிறப்ப இப்ப வந்து ஈரோடு, சேலம், நாமக்கல் 3 மக்களவை தொகுதி இருக்குன்னா ஈரோட்டோட நாமக்கல் மக்களவை தொகுதியில வந்து ஒரு 6 சட்டமன்ற தொகுதி வருது. அதுல 3 வந்து ஈரோட்டோடையும் 3 வந்து சேலத்தோடையும் இணைச்சிட்டா நாமக்கல் மக்களவை தொகுதி இருக்காது. ஈரோடு வந்து பெரிய மக்களவை தொகுதியாகவும் சேலம் ஒரு பெரிய மக்களவை தொகுதியாகவும் மாறிடும். அந்த மாதிரி மாத்தினாலும் அது யாருக்கு இழப்பு? ஏன்னா அது வட இந்தியாவில் பார்த்தோம்னா பாப்புலேஷன் அதிகமாக கிட்டத்தட்ட ஒரு 15, இப்போ 7.5 லட்சம் ஓட்டர்ஸ் ஒரு தொகுதி கணக்கு வச்சிருக்காங்க. அப்படி பிரிக்கும் போதும் பார்த்தோம்னா அவங்களுக்கு தான் அது லாபமா போய் முடியுமே தவிர தமிழ்நாட்டுக்கு வந்து அதை தான் இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, 39ல இருந்து 31 வந்துடும். ஆனா வட இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து இன்னும் கூட போயிடும். அவங்களுக்கு ஏற்கனவே அங்க வந்து 50-60 இருக்குன்னா அது 70-80 ஒரு மாநிலங்களுக்கு அதிகமாகும். அப்படி பார்த்தாலுமே இழப்பு நமக்கு தான். அதை வந்து அவங்க தெளிவா சொல்லணும். ஏன்னா விகிதாச்சார அடிப்படையில் எந்த விகிதாச்சார மாநிலங்கள் அடிப்படையில் நாங்க வந்து ஒரு மாநிலத்துக்கு இவ்வளவு உயர்த்துறோம் அப்படிங்கிறது சொல்லணும். இது வரைக்கும் நாங்க எங்கேயுமே அப்படி சொல்லலை. தமிழ்நாட்டுக்கு இப்ப வந்து ஒரு 7.2% வந்து பிரதிநிதித்துவம் இருக்குன்னா அந்த பிரதிநிதித்துவம் குறையாமல் விகிதாச்சார அடிப்படையில் பிரிப்போம் அப்படின்னு தெளிவா சொல்றாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ஏத்துக்கலாம். ஆனா இவங்க இது வரைக்கும் அப்படி எங்கேயுமே ஒரு கிளாரிட்டியே கொடுக்கல அப்படிங்கிறதான் இங்க பிரச்சனை.
இப்போ மேலோட்டமாக வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கும்ல. இப்போ நீங்கள் வந்து டீலிமிட்டேஷன்னா என்னன்னு சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் நடந்ததுன்னு சொல்றீங்க. ஒருவேளை நமக்கான இடங்கள் குறையும் போது, நார்த் இந்தியாவில் வந்து அவங்களுக்கான இடங்கள் அதிகரிக்கும் போது நமக்கு என்னென்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும், நம்ம எதையெல்லாம் இழக்க நேரிடும்? நம்ம வெறுமனே எம்பிக்களை மட்டும்தான் இழக்க போறோமா?
இல்லை, எம்பிக்கள் இழக்கிறதுங்கிறது அரசியல் சட்ட ரீதியாக அடுத்தடுத்து வர மாற்றங்கள், அதுல நம்முடைய நிலைப்பாடு, நம்ம வந்து சிலவற்றை எதிர்ப்போம், சிலவற்றை ஆதரிப்போம், அது எல்லாத்துலயுமே நம்மளுடைய நிலைப்பாடு வந்து தவறி போகும். நம்மளுடைய நிலைப்பாடு ஒரு ஒரு முக்கிய காரணமா இல்லாமல் கூட போயிடும். ஒரு ஒரு மெஜாரிட்டி வந்து 100க்கு 80 பேர் வந்து வாக்களிச்சா போதும் அப்படின்னா அந்த 80 பேர் அவங்களுக்கு அங்கிருந்தே கிடைச்சிருவாங்க. இந்த 20 பேரை பத்தி கன்சிடர் பண்ணக்கூடிய தேவையே இல்லாமல் போயிடும்,
நம்மளுடைய குரல் அப்படிங்கிறதே அங்கே தேவையில்லாமல் போயிடும்ன்றீங்க.
அதுதான் யதார்த்தம். அதனாலதான் இன்னைக்கு தென் மாநிலங்கள் மட்டும் இதை வந்து இவ்வளவு வலுவா எதிர்க்குது, வட மாநிலங்கள் வந்து சைலண்டா இருக்காங்க வழக்கம் போல.
இப்போ இங்கே தென்னிந்தியாவிலும் நம்ம பார்க்கும்போது தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய அளவுக்கான குரல்கள் வரலையே. நம்ம ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறோம், அதை ஆதரிக்கிறோம், எதிர்க்கிறோம், அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு தான் பிற மாநிலங்கள் இருக்கு. ஆந்திராலேயோ இல்லை கேரளாலேயோ அவங்க கிட்ட இருந்து இந்த அளவுக்கான ஒரு அழுத்தமான குரல் வரலையே.
இல்ல, இது கரெக்டான கேள்வி. ஏன்னா பல விஷயங்கள்ல வந்து தமிழ்நாடு முதல்ல குரல் எழுப்புது, அதை ஒட்டி தான் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வருது. அது வந்து நீட் ஆகட்டும், ஜிஎஸ்டி ஆகட்டும், டிமானிசேஷன் ஆகட்டும், பல பிரச்சனைகள்ல வந்து தமிழ்நாடு தான் வந்து முதல்ல வந்து ஒரு வலுவான குரல் எழுப்புது. தமிழ்நாடு குரல் எழுப்பிய பிறகுதான் வந்து இதை புரிஞ்சுக்கிறாங்க மற்ற மாநிலங்கள், இதுக்குள்ள இப்படி ஒரு சிக்கல் இருக்குது, இதை நம்மளும் எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வருது. நிச்சயமா தென்னிந்தியாவில் மற்ற மாநிலங்களுக்கும் அந்த புரிதல் வந்து வரும். ஏன்னா இப்பவே எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாடு அளவுக்கு இவங்க வந்து வீரியமா எதிர்க்கலாம் கூட நிச்சயமா அப்படி ஒரு எதிர்ப்பு குரல் வரும். இது வரைக்கும் சந்திரபாபு இருந்து மட்டும்தான் எதுவும் வரலன்னு நினைக்கிறேன். அவர் கூட்டணியில் இருக்கிறனால அமைதியா இருக்காரோ என்னவோ தெரியல. அது அவங்களுக்குமான இழப்பும் கூட தான். அதனால வந்து கண்டிப்பா அதுக்கான எதிர்ப்பு குரல் வரும். ஏற்கனவே வந்து நிதி பகிர்வு பத்தி முன்னாடியே சொன்னோம். நிதி பகிர்வுகள் நமக்கு வந்து பாரபட்சம் நடக்கு அப்படிங்கும்போது தமிழ்நாடு வந்து தொடங்கி வச்சுது அந்த பிரச்சனையை. அதுக்கு பிறகு வந்து கர்நாடகா, கேரளா மாநிலங்கள் ரொம்ப வீரியமா அதை முன்னெடுத்து கிட்டத்தட்ட வந்து திராவிட நாடு வேணுன்ற அளவுக்கு அங்கிருந்தெல்லாம் குரல்கள் வந்தது. அப்படி வலுவான குரல் இந்த பிரச்சனையிலும் வரும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் அதுக்கான அவகாசம் இருக்கு.
இதுல தேசிய கட்சிகளோட நிலைப்பாடுன்னு பார்க்கும்போது பாஜக இப்ப ஆளுங்கட்சியா இருக்காங்க, அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத சொல்றீங்க. பாஜக வந்து இந்த விஷயத்த பேசும்போது அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, இதுல காங்கிரஸ் மாடல்ல நாங்க ஃபாலோ பண்ணாதான் மாநிலங்களுக்கு இழப்பு வரும், எங்களோடது அது இல்லைன்னு சொல்றாங்க. இப்ப தேசிய கட்சியான காங்கிரஸ் அவங்க இந்தியா முழுக்கும் அவங்களுடைய கட்சி அப்படிங்கிறது எல்லா இடத்துலயுமே இருக்கு. காங்கிரசினுடைய குரல் இதுல என்னவா இருக்கும், அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்?
இல்ல, காங்கிரஸுடைய குரல் தானே இந்திரா காந்தியோட குரல். அவங்க தானே வந்து 73ல
இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் ராகுல் காந்தியோ இல்ல சோனியா காந்தியோ மல்லிகார்ஜுன கார்கேவோ அவங்க இதை எப்படி கொண்டு போவாங்க நம்ம பார்க்கலாம்.
இது அவங்க தான் தெளிவுபடுத்தணும். ஆனா வந்து இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற முடிவுகளை கடந்த காலங்களில் ராகுல் காந்தி எடுத்திருக்கிறாரு. அது நீட்டாகட்டும், மற்ற மாநில உரிமைகள் சார்ந்த விவகாரமாகட்டும், தமிழ்நாட்டை பாருங்க, தமிழ்நாட்டிலிருந்து இந்த பிரச்சனை அணுகுன்ற மாதிரி தொடர்ந்து அவர் வந்து சமூக நீதி கண்ணோட்டத்தில் பார்க்கிறாரு. அப்படிங்கிறப்ப இந்த பிரச்சனையிலும் அவர்கள் வந்து சரியான புரிதலோடு அணுகுவாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. அப்படி இல்லைன்னா சவுத் இந்தியா அவங்களையும் எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். அதுக்கான இடம் காங்கிரஸ் தராதுன்னு நம்புறோம்.
ஓகே, இப்ப இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் இருக்கு இல்லையா? இப்ப திமுக இதை முன்னெடுக்கிறாங்க, திமுகவின் தோழமை கட்சிகள் கூட்டணி கட்சிகள் எல்லாம் இதை ஆதரிச்சு பங்கேற்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். பாஜக அவங்களுடைய முடிவை தெளிவுபடுத்துறாங்க. பாஜகவோடு இருக்கக்கூடிய ஒரு சில கட்சிகள் நாங்க பங்கேற்க போவதில்லைன்னு சொல்றாங்க. புதிதா வந்திருக்கக்கூடிய சில கட்சிகள் இருக்காங்க. இப்ப தவெக ஒரு பக்கம் இருக்கு, நாம் தமிழர் கட்சி இருக்கு. இப்ப இவங்கெல்லாம் இந்த மாதிரி எடுப்பாங்க. பிரதான எதிர்கட்சியான அதிமுக பங்கேற்கும்னு சொல்லிருச்சு. இப்ப அவங்களுடைய ரோல்லாம் இதுல எந்த அளவுக்கு முக்கியமானது, அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்கள் இதை எப்படி புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
இல்ல, தவெகவுக்கு இதை பத்தின என்ன புரிதல் இருக்குன்னு நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க வந்து பாசிசம்னா பாயாசம்னா கிண்டல் பண்றாங்க, மும்மொழி கொள்கைனா வந்து இங்க திமுகவும் பிஜேபியும் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்துட்டு பண்றாங்கலாம் வந்து ஒரு அரசியல் தன்மையே இல்லாம ஸ்டேட்மெண்ட்ல தொடர்ந்து விட்டுட்டு இருக்காங்க. delimitation விஜய்க்கு என்னன்னு தெரியுமான்னு தெரியல. ஒருவேளை அவங்கள்ட்ட யாராவது சொல்லியிருக்காங்களா, இதை பத்தி அவருக்கு என்ன பார்வை இருக்கு அப்படிங்கறத அவர் தான் வெளிப்படுத்தணும். இது வரைக்கும் அப்படி எங்கேயும் வெளிப்படுத்தினதா தெரியல. அது விஜய் வெளிப்படுத்துறதை பொறுத்து தான் நம்ம அதை பத்தி கருத்து சொல்ல முடியும். நாம் தமிழர் கட்சி வந்து இதற்கு எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க வேற ஒரு பிரச்சனையில ஓடிட்டு இருக்காங்க. இதை பத்தி அவங்க கருத்து சொன்னாதான் அவங்களே சொல்ல முடியும். நம்மளா வந்து அவங்க இப்படிதான் இருப்பாங்கன்ட்டு ஒரு கருத்தை சொல்ல முடியாது.
ஓகே, பிரதான எதிர்கட்சியான அதிமுக
அதிமுக கூட்டத்துல பங்கெடுப்புன்னு சொல்லிட்டாங்க. இது தொடர்பா வந்து ஜெயக்குமார்ட்ட கேட்கும் போதும் வந்து வெயிட் பண்ணுங்க, நாங்க கூட்டத்துல போயிட்டு பேசிட்டு வந்து அதுக்கப்புறமா சொல்றோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களோட நிலைப்பாடு இது ஒருவேளை எதிர்க்கிறாங்க அப்படின்னா இதற்கு மேலேயும் அவங்களை திராவிட கட்சின்னு சொல்றதுல அர்த்தம் இல்லாமல் போயிடும். இதை வந்து இதனால் வர ஆபத்துகள் வந்து அவங்களுக்கும் சேர்ந்துதான் இருக்கும். அதிமுக அதை புரிஞ்சு வச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அவங்களுடைய எதிர்ப்பு இதுல ரொம்ப அவசியமானது. மற்ற விவகாரங்களைப் போல ஒதுங்கி நிற்காமல் இதுல வந்து வெளிப்படைத்தன்மையோடு அதிமுக அந்த பிரச்சனையை அணுகணும். அது அவங்களுடைய கட்சி வளர்ச்சிக்கும் அவசியம்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு கூட முதலமைச்சர் ஒரு திருமண நிகழ்ச்சியில பேசும்போது மறுபடியும் அழைப்பு கொடுத்திருக்காரு, பிற கட்சிகளும் கலந்துக்கணும், யாரும் வந்து பங்கேற்காம நீ என்ன கூப்பிடுறது நான் என்ன வர்றதுங்கிற மாதிரி இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எல்லா கட்சிகளுக்கும் கலந்துக்கணும். ஏன்னா பாஜக ஒட்டி தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படி ஒரு நாங்களும் பங்கெடுக்க மாட்டோன்ற ஒரு அறிவிப்பை கொடுத்தாங்க. அந்த மாதிரி கட்சிகள் பங்கேற்காமல் போயிட்டா இது வந்து அரசியல் பிரச்சனை இல்லை, தனிப்பட்ட திமுகவோட பிரச்சனை இல்லை, மற்ற கட்சிகளோட பிரச்சனை இல்லை, இது ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்குமான பிரச்சனை, குறிப்பா தமிழ்நாட்டுக்கான பிரச்சனை. அதனால இதை வந்து அரசியல் ரீதியாக அணுகாமல் தமிழ்நாட்டுடைய நலன், தமிழ்நாட்டுடைய உரிமைகள் பறிப்பு, அந்த விதத்துல தான் இதை அணுகணும்.
இப்போ சிலருடைய பார்வை என்னவா இருக்கு அப்படின்னா, இன்னைக்கு பேச வேண்டிய ஏராளமான விஷயங்கள் இருக்கு, திமுக அதையெல்லாம் டைவர்ட் பண்றதுக்காக இல்லாத ஒரு பிரச்சனையை கையில் எடுத்துட்டு வராங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க.
இல்லை, இது இல்லாத ஒரு பிரச்சனை இல்லை. அதான் முன்னாடி சொன்னேன், 2026 இப்படி ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத தொலைநோக்கோட சிந்திக்கிற பார்வை தான் இது. ஏன்னா பாஜக தொலைநோக்கோட சிந்திச்சு தான் நாடாளுமன்றத்தில் அந்த இடங்களை அதிகரிச்சாங்க. மோடி வந்து பிரச்சாரத்துல சொன்னாரு, அமித்ஷா அதுக்கப்புறம் பேசினாரு. மோடி பிரச்சாரத்துல சொன்னது மட்டும் இல்ல, நாடாளுமன்ற திறப்பு விழாவிலையும் பேசியிருக்காரு, உறுப்பினரோட எண்ணிக்கை அதிகரிப்போம் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. அப்படிங்கிறப்ப பாஜக ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் செயல்படுது. அதே தொலைநோக்கு பார்வையோட ஒரு விழிப்புணர்வோட இருக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அந்த கடமையை அரசு செய்யுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து இல்லாத ஒரு பிரச்சனை அப்படின்னா வேற வேற எந்த பிரச்சனை இப்ப முக்கியத்துவமா இருக்குது அப்படிங்கிறது தெரியல. மும்மொழி கொள்கை தான் வந்து ஒரு பிரச்சனை இருக்கு, அது இன்னும் லைம்லைட்ல தான் இருக்கு, அதை பத்தி பேசிட்டு தான் இருக்காங்க. அதுக்கான ஆர்ப்பாட்டங்கள் எதிர்ப்புகள் நடந்ததற்கு இன்னொரு பக்கம் வந்து பாஜகவும் நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நடத்துவோம்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் பேசிட்டு தான் இருக்காங்க. வேற பிரச்சனையை பார்த்தா சீமான் பிரச்சனை மட்டும் தான் இருக்குது, வேற எந்த பிரச்சனை இப்ப ஹைலைட்ல இருக்குன்னு தெரியல. வேற ஏதாவது அப்படி பிரச்சனை இருக்குன்னு அவங்க சொன்னாங்கன்னா அது என்னன்னு அதுக்கான பதிலை சொல்லலாம்.
நன்றி. நிறைய விஷயங்கள் delimitation பத்தி, டீலிமிட்டேஷன்னா என்ன அப்படின்னு சொன்னீங்க, அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.